தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு பகுதியில் உள்ள தென்னந்தோப்புக்குள் யானைகள் புகுந்ததால் விவசாயிகள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தென்னந்தோப்புக்குள் யானைகள் புகுந்ததால் விவசாயிகள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பாலமுருகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலமுருகன், கடமலைக்குண்டு பகுதியில் தென்னந்தோப்புக்குள் யானைகள் புகுந்திருப்பதால் விவசாயிகள் அச்சமடைந்திருக்கிறார்கள். எவ்வளவு யானைகள் புகுந்திருக்கிறது? இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கா?
வணக்கம் அம்மா. அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு கிராமத்தில் ஏழு சுனை மலையடிவாரத்தில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் முருங்கை தென்னை விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் இருக்க தங்கராஜ் என்பவரது தோட்டத்துக்குள் நேற்று இரவு யானை கூட்டம் காட்டு பகுதியிலிருந்து அவரது தோட்டத்திற்குள் புகுந்து 100க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை சேதப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஒரு பெரிய தென்னை மரத்தை வேரோடு சாய்த்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல தங்கராஜ் அவரது தோட்டத்திற்கு சென்ற நிலையில் அனைத்து தென்னை மரங்களும் சேதமடைந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் ஆங்காங்கே யானைகளின் சாணம் இருப்பதை கண்டு உடனடியாக கண்டமனூர் வனத்துறையினருக்கு தங்கராஜ் தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கண்டமனூர் வனத்துறையினர் திருமுருகன் தலைமையிலான வனத்துறையினர் அந்த பகுதியில் ஆய்வு செய்து தங்கராஜுக்கு உரிய நிவாரணம் வாங்கி தருவதாக தெரிவித்துள்ளனர். இருந்த போதிலும் தற்போது வனத்துறையினர் அந்த பகுதியில் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இருப்பினும் தொடர்ந்து சில நாட்களாகவே யானை கூட்டம் அந்த பகுதியில் நடமாடுவதால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.